வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரவு எட்டு முப்பது மணிக்கு அண்ணா சீரியலில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரத்தில் சூடாமணின்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலிமா தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் பயோகிராஃபியாக பார்க்க போகிறோம். சூடாமணியா இந்த சீரியலில் நடித்தவங்களோட உண்மையான பேர் மஞ்சுளா. இவங்க கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் பிறந்திருக்காங்க. தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் தன்னோட சொந்த ஊரான பெங்களூரில் தான் படிச்சிருக்காங்க. சினிமா மேலே ஆர்வம் ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுலேருந்தே இவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல குணச்சித்திர கதாபாத்திரங்களில் சினிமாக்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. பெரும்பாலும் இவங்க கன்னட சினிமாவில் தான் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக Navarangi, Suvi, Nagari, Mukunda Murari, Padaga, Laddu, love you, Tom and Jerry, Wikipedia இப்படி பல திரைப்படங்கள்லையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. மஞ்சுளா அவங்க தமிழில் நடிக்கிற முதல் சீரியல் anna serial தான். அதுவும் சூடாமணின்ற ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் தமிழில் இவங்க ஏற்று நடிச்சிருக்காங்க. அண்ணா சீரியலில் soodamani கதாபாத்திரத்தில் நடித்த மஞ்சுளா அவங்க எப்படி நடிச்சிருந்தாங்க அப்படின்ற முழு விவரத்தை நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.